பக்கம் பக்கம் பதிலடி, சந்து பொந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியின் அனைத்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு நடைபெற போகிறது. அதில் கலந்து கொள்ள தான் நாங்கள்லாம் வந்திருக்கோம். நீங்க வேற எதுவும் கேட்கறதுன்னா கேளுங்க.
சார், எட்டு முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கடிதம் அனுப்பியிருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. எதுக்காக அந்த மாநில
குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்துல அனுப்பிய குறிப்பாணை அனைத்து மேலும் முதல்வர்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு அனுப்பியிருக்காங்க.
ஒன்றிணைய வந்து தபால் அனுப்பியிருக்காங்க.
எட்டு முதல்வர்கள் ஒன்றிணைய வேண்டும்னு குடியரசுத் தலைவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் அனுப்பின குறிப்பாணையை வந்து எதிர்க்கணும்னு.
எதுக்காக எதுக்காக முதல்ல இங்க டாஸ்மாக் நடந்த முறைகேடுகளுக்கு முதலமைச்சர் அதை தடுக்க நினைக்காமல் அந்த விசாரணைகளை அதற்கு பதில் சொல்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் தயாராக இருக்க வேண்டும். நீதிமன்றத்தில் போய் அதுக்கெல்லாம் தடை கேட்பது, ஒரு ஏஜென்சி, கவர்மெண்ட் ஏஜென்சி வந்து விசாரணை நடத்துறப்ப அது அரசாங்கமே, தமிழ்நாடு அரசாங்கமே அதை தடை செய்ய நினைப்பது முதல்ல தடுக்கட்டும். அதே முதல்ல அவர் அதை செய்யாமல் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதை பத்தி எல்லாம் பேசட்டும்.
அதிமுக வந்து
முல்லை பெரியார் அணையை வந்து பலப்படுத்த நடவடிக்கைக்கு முட்டுக்கட்டையாக கேரள அரசு தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இதை என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம் தாக்கல் செய்தார்.
அங்க போய் கேரளா அரசாங்கம் தடையா இருக்குன்னு சொல்லி அங்க போய் மனு தாக்கல் செய்யறாங்க. ஆனா இங்க பினராயி விஜயனோட அவங்க கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பினராயி விஜயனோட இவர் சேர்ந்து கைகோத்து கொண்டு போராட்டம் நடத்துறாரு மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து. இது மாதிரி இரட்டை வேடங்கிறது திமுகவுக்கு கைவந்த கலை. இதுல இருந்து அவங்க முல்லை பெரியாறு அணையில அம்மா அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் பெற்று தந்த தீர்ப்பை நிறைவேற்ற வலியுறுத்தி உச்ச நீதிமன்றம் சொல்வதற்கு முன்பு இங்க கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியின் முதலமைச்சர் பினராயி விஜயனை அடிக்கடி சந்திக்கிறார்கள், அவர்கிட்ட பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவு கண்டிருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு.
அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியில் போயிருக்காங்க.
டாஸ்மாக்
ஆனா வந்து இப்போ எடப்பாடி என்ன சொல்றாங்கன்னா, முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிஜேபி கூட்டணியில வந்து டிடிவிக்கு ஓபிஎஸ்க்கு வந்து இடம் இல்லைன்னு சொல்றாங்க.
எந்த அமைச்சர்கள் சொல்றாங்க?
முன்னாள் அமைச்சருடைய பேச்சு ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாம
இல்ல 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 அது நீங்க அந்த பேட்டியெல்லாம் சரியா பார்த்துட்டு சொல்லுங்க. இதுக்கெல்லாம் நீங்க, நான் நேரத்தே சொன்ன சென்னையில திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் அவர்கள்ட்ட இந்த கேள்வியை கேளுங்க. அவருக்கு சரியான, ஏன்னா என்டிஏ கூட்டணியின் சேர்ந்த தமிழ்நாடு பிரிவின் தலைவர் அவர், பாஜகவுடைய தலைவர். அவர்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு இதுக்கு சரியான பதில் சொல்லுவார்.
இந்த மாதிரி இந்த மாதிரி பேச்சுவார்த்தை வரும்போது தனிப்பட்ட காதணி விழா, திருமண விழால வந்து ஓபிஎஸ் அவர்களும் நீங்கள் வந்து ஒன்றா சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது. இதனால வந்து நீங்கள் தனிப்பட்ட கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அதாவதுங்க, இருபத்தி நாலு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் modi அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பாராளுமன்ற தேர்தலின் போது, இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் போது modi அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதற்காக நாங்கெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தோம். இருபத்தி ஆறுல திமுக என்கிற தீய சக்தியை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் கூட்டணியில் இருக்கோம். இந்த கூட்டணியை பற்றி யாராவது ஏதோ பதில் சொன்னா, கேள்வி பேசினாங்கன்னா அதை திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதில் சொல்வதுதான் சரியாக இருக்கும். அவரிடம் கேளுங்க.
டாஸ்மாக் முறைகேடுல இருந்து இரண்டாவது முறையாக வந்து தொடர்ந்து வந்து இடி வந்து சோதனை நடத்துது.
ராணிப்பேட்டையில வந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்க.
அதுல முக்கிய ஆவணங்கள்லாம் கைப்பற்றிருக்காங்க. அது உதயநிதிக்கு நெருங்கிய நண்பர்கள்லாம் தொடர்பு இருக்கிறதா சொல்றாங்க.
உதயநிதி அவர்களின் நெருங்கிய நண்பர், அவர் நிழல் போல் இருக்கக்கூடியவர் தான் ரித்தீஷ் என்பவர் எல்லாம் பேசிக்கிறாங்க. அவர் அரசாங்கத்தில் எந்த பதவி வகிக்கிறாரான்னு தெரியல. அவர் வந்து அவர் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள்லாம் வருது. இதுக்கெல்லாம் அந்த முதலமைச்சர் தான் பதில் சொல்ல வேண்டியது.
ராணிப்பேட்டையில வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்க. அது கூட்டணியோட ஒப்புதலோட அறிவிச்சிருக்கீங்க.
ராணிப்பேட்டையில நான் வேட்பாளரே அறிவிக்கலையே.
பார்த்திபன்
பார்த்திபன்.
பார்த்திபன் ராணிப்பேட்டையில நான் அறிவிக்கவே இல்லை. ராணிப்பேட்டை தொகுதிக்கு நான் எந்த வேட்பாளரையும் அறிவிக்கல. இந்த கேள்வியை நீங்க கேட்கறீங்க, நீங்க போட்டியிட போறீங்களான்னு கேக்குறீங்க. இது பத்திரிகை தர்மத்துக்கு உட்பட்டதுன்னா நான் அன்றைக்கு சோளிங்கர் பேசியது எப்படி கூட்டணி தர்மத்தை மீறியதாக இருக்கும்? இப்ப நீங்க என்ன வந்து கேக்குறீங்க, கூட்டணியில ஒரு கூட்டணியில இருக்கிறப்ப நீங்க முதுகுளத்தூர்ல போட்டியிடுவீங்களான்னு கேட்கிறப்ப அதற்கு நான் ஒரு பதில் சொன்னா அது கூட்டணி தர்மத்தை மீறிவிட்டதாக நீங்களே செய்திகள் வெளியிடுறீங்க. ஒரு கட்சி, கட்சியின் தலைவர் ஒரு தொகுதியில பொதுக்கூட்டமோ இல்ல நிர்வாகிகள் கூட்டமோ நடத்துறப்ப தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் உற்சாகப்படுத்துவதற்காக பேசுவதையெல்லாம் நீங்க கூட்டணி தர்மத்தை மீறிவிட்டதாக நீங்க ராணிப்பேட்டைன்னு தவறாக கேட்டீங்க. அப்படி சொல்றப்ப நீங்க இந்த கேள்வி கேட்கிறீங்களே, நீங்க முதுகுளத்தூர்ல போட்டிடுவீங்களான்னு, இது எப்படி வந்து பத்திரிகை தர்மமா என்கிறத நீங்க தான் யோசிச்சு சொல்லணும்.
முதல்வர் வந்து எல்லாருக்கும் எல்லாம் என்ற என்பது வந்து திராவிட மாடல், எல்லாருக்கும் இல்லை என்பது தேசிய பாஜக மாடல் அப்படின்னு
எல்லாருக்கும் இல்லைன்னா அவங்க திமுகவின் முதல் குடும்பத்திற்கு தான் எல்லாருக்கும் எல்லாமே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடையாதுங்கிறத தேர்தல் வாக்குறுதிகள்ல தொண்ணூறு சதவீதத்தை நிறைவேறாமல் நிறைவேற்றாமல் இந்த ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பதே தெரியும். அதனால அவங்க பேசுற அந்த தமிழ் வார்த்தை ஜாலங்கள்லாம் மக்கள் நம்ப மாட்டார்கள். இப்ப கூட பாத்தீங்கன்னா அன்னைக்கு இந்த தொலைக்காட்சிகள்ல பார்த்தோன்னா உசிலம்பட்டி அருகே தும்மக்குண்டுங்கிற ஊர்ல டென்த்து எக்ஸாம்ல நிறைய மாணவர்கள் அங்க ஒன்பது பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. தமிழாசிரியரே இல்லை என்கிற நிலைமைக்கு அந்த பள்ளியில இல்லைங்கிற அளவுக்கு இந்த ஆட்சியின் இந்த ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கிற போது இவர்கள் தமிழ் தமிழ் என்று கத்துவதெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்கு தான்.
நான்கு ஆண்டுகள் முடிஞ்சிருக்க தமிழக அரசு ஆட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
இதுவரை இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடந்ததில்லை என்பதுதான் மக்கள் எல்லா இடங்களிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நல்ல முடிவு தருவார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு, எந்த அளவுக்கு ஆட்சி அமைக்கும், இந்த தொகுதிக்கு வெற்றி பெறும்?
திமுக என்கிற தீய சக்தி கூட்டணியை வீழ்த்துவதற்கு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கூட்டணி எங்களது கூட்டணி தான். உறுதியாக நாங்கள் திமுகவை முறியடிப்போம்.
சார், திமுக கூட்டணியில இருந்து வேற யாரும் விலகி வந்து பாஜக கூட்டணியில சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு?
உங்களுடைய யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, நீங்க தான் அதை பத்தி பேசணும்.
சார், கடந்த ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு என்ன டிஃபரன்ஸ்?
இந்த ஆட்சி வந்து இதுவரை நடந்த, ஏற்கனவே சொன்ன பதில், இதுவரை தமிழ்நாட்டில் நடந்த ஆட்சிகளிலே பரும் மோசமான ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போ கடந்த ஆட்சி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
இதுவரை தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஆட்சிகள்ல மிகவும் மோசமான ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்குங்கிற, இதுக்கு மேல நீங்க இதுல என்ன பதிலா நீங்க வேண்டியதை நீங்க எழுதி கொள்ளுங்க.
இல்ல, எடப்பாடி ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சின்னு சொல்ல வரீங்களா? இந்த ஆட்சி வந்து
இல்ல, இதுவரை நடந்த ஆட்சியிலேயே நான் தமிழ்ல தானே, நம்ம தாய்மொழியில தானே பேசுறேன். இதுவரை நான் முதல்ல நீங்க கேட்க போறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன் இந்த ஆட்சியை பத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா. இப்ப நீங்க மறுபடியும் எத்தனை சுத்தி வந்தாலும் என் பதில் முன்ன நான் சொன்ன பதில் தான். சரி.
ஓகே, நன்றி நன்றி.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.